அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும் செவ்வாய் தனுசு ராசியிலையும் புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார். குருவுடைய பார்வையிலையும் இந்த செவ்வாய் இருக்கார். உங்க ராசியிலேயே சுக்கிரனும் புதனும் மாத முற்பாதியில சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டு சுபகிரகங்கள் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறது நல்ல அமைப்பு. புத்திகாரகனான புதன் பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறது நல்ல அமைப்பு. புதன் திக்பலம் பெற்ற அமைப்பு. நல்ல அறிவு, நல்ல சிந்தனை பலத்தை கூட்டும். புதிய விஷயங்களை ஒரு சிலர் கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்குள்ள மறைந்திருக்கும் திறமைகள் வெளிப்படும். மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சில விஷயங்கள் புதிய ஆளுமையோட புதிய ஸ்ட்ராட்டஜி பிளானோட திறம்பட செயல்படக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். இந்த மாதத்துல உங்க மனசுல இருந்த சஞ்சலங்கள் விலகும். தெளிவான டிசிஷன் எடுப்பீங்க, தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஆனாலுமே 8ஆம் அதிபதி புதன் உங்க ராசியில இருக்கிறதுனால நெகட்டிவ் மைண்ட் செட் சில நேரங்கள்ல தோன்றும். எப்பவும் நெகட்டிவான விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது. நெகட்டிவ் மைண்ட் செட் வந்தாலும் அதை புறம் தள்ளி எந்த விஷயத்தையும் பாசிட்டிவா ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணுங்க. இரண்டாம் இடத்துல மாத முற்பாதியில 2 கிரகங்கள் செவ்வாய் சூரியன் இணைவுங்கிறது இருக்கும். 10ஆம் அதிபதி தனஸ்தானத்துல இருக்கார். அப்ப தொழில் ரீதியான வருமானம் அதிகரிக்கும். சூரியனை மாதிரி பேச்சு திறன், அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவீங்க. குரு சூரியன் தொடர்பும் இங்க இருக்கிறதுனால பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். ஆளுமை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். சில நேரங்கள்ல கோபப்படுற திறன் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். அதிகமா கோபப்படுவீங்க. ஏன்னா 6ஆம் அதிபதியாகவும் அதே செவ்வாய் தான் இருக்கார். குரு 8ஆம் இடத்துல இருந்து பாக்குறார். அதனால கோபம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சில விஷயங்கள்ல முதல்லயே பேசிட்டு அப்புறமா தான் யோசிப்பீங்க. என்னன்னா பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருங்க. யோசிச்சு பேச முயற்சி பண்ணுங்க. கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் இந்த காலகட்டத்துல குறைச்சிக்கணும். ஏன்னா ஆக்ரோஷக்காரகனான செவ்வாயும் நெருப்பு கிரகமான சூரியனும் இணைந்த நிலையில இருக்காங்க. அதனால திடீர்னு டக்குன்னு பேசிடுவீங்க. அந்த பேச்சுல மட்டும் கவனம் செலுத்தி நிதானமா செயல்பட்டாலே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி ஆளுமை திறனோட பேசுறது, தொழில் ரீதியா குறிப்பா பணத்தை ஈர்ப்பது, அதிகார வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறது, நிர்வாகத்திறன் அதிகரிக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பு. முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. நல்ல தைரிய வீரியத்தை அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் என்னால முடியுங்கிற ஒரு மன வலிமையோடு செயல்படுவீங்க. மன உறுதி அதிகரிக்கும். பயணங்களால அனுகூலம் இருக்கும், ஆதாயம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். பத்திரப்பதிவு ஒப்பந்தங்கள் நடக்கிறது. கலைத்துறையில ஆர்வம் அதிகரிக்கிறது. மீடியாக்கள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் முன்னேற்றகரமான நிலை இருக்கும். இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல பெயர் புகழ் பாராட்டுகள் இந்த காலகட்டத்துல சிறப்பா கிடைக்கும். சுகஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யறார். சர்ப்ப கிரகமான ராகு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்க தாயுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை செலுத்தணும். தாய்க்கு உடல் உபாதைகள் ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுக்கும் தாய்க்கும் இடையே ஒரு சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும்ங்கிறதுனால தாயோட பேச்சில் நிதானத்தை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. குரு அஷ்டமஸ்தானத்துல வக்ரகதியில இருந்து நான்காம் இடத்தை பாக்குறார். அதனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். தங்களுடைய உடல் நலம் சார்ந்த சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல விருச்சகராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்கும். தங்களுடைய உடல் நலம் சார்ந்த சிந்தனை, அந்த உடல் நலத்தை பேணி காக்க வேண்டிய சிந்தனை, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலா இருக்கணும். தன்னுடைய ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை செலுத்தணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு இடம் விற்காம இருந்தது, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் விற்க மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அதுக்கான தீர்வு கிடைக்கும். விற்காம இருந்த இடம், இடத்தால பிரச்சனை, இடம் சார்ந்த விஷயத்துல வில்லங்கங்கள், இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டம் இது. ஒரு சிலருக்கு என்னோட இடம் எதுனே தெரியாம இருக்கு, இடத்தை வாங்கி போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல, இப்படி கூட சிலர் இருக்காங்க. இப்படி நிலம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க, அது நிலுவையில இருக்கு, தொடர்ச்சியா வீட்டை கட்ட முடியலன்னு இருந்தவங்களுக்கு கூட தடைப்பட்ட வீட்டு வேலை இப்ப திரும்பவும் கட்ட ஆரம்பிப்பீங்க. பஞ்சமாதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா நேர்கதியில குரு இல்ல, இப்ப வக்ரகதியில இருக்கார். இயல்புக்கு மாறிய தன்மை. அந்த வகையில குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் இப்ப விலகும். குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். நீண்ட காலமா குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடக்கல, சுபகாரியம் பண்ண முடியலன்னு ஏங்கிட்டு இருந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு இப்போ குழந்தைகளுக்கு சுபகாரியம் செய்யற யோகத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்த வில்லங்கங்கள் சரியாகும். பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். காதலர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகும். பிரிந்த காதலர்கள் ஒரு சிலர் ஒன்றிணைவாங்க. காதலிக்கிறவங்க உங்க காதலை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவீங்க. திருமணத்துக்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வீட்டுல அதுக்கான சம்மதமும் வாங்குவீங்க. ஒரு சிலர் எனக்கு திருமணமே வேண்டான்னு கூட முடிவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் எனக்கு திருமணமே வேண்டான்னு கூட முடிவெடுத்திருப்பீங்க. ஆனா இப்போ திருமணம் பண்ணிக்கலாங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள்லையும் சாதகமான சூழல் உண்டாகும். ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் மாத முற்பாதியில உங்க ராசியிலையும் அடுத்து மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்திலையும் சஞ்சாரம் செய்யறது நல்ல அமைப்பு தான். குடும்ப ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல வக்ரகதியில இருக்கிறதும், குடும்ப ஸ்தானத்தையே குடும்ப ஸ்தானாதிபதி பார்க்கறதும், கலத்திர ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல வந்தமர்ந்ததும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய சூழலை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண பாக்கியத்துக்கும் இது சாதகமான காலகட்டம். அவசியம் திருமணத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யற யோகம் சிறப்பாகவே இருக்கு. அடுத்து இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி செய்யறவங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம். அவசியம் இரண்டாம் திருமணம் இந்த காலகட்டத்துல செய்ய முடியும். குரு அஷ்டமஸ்தானத்துல வக்கரமாகி 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால தூர தேச பிரயாணங்கள் தடையில்லாம நடக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பீங்க. அங்க போய் நல்ல வருமானம் காண்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இது முன்னேற்றகரமான காலகட்டம். நல்ல வேலையில சேரணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைச்சு வெளிநாடு சென்று அதுக்கேற்ற மாதிரி நல்ல வருமானத்தையும் காண்பீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை வாய்ப்புங்கிறது வெளிநாடு வகையில நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. ஒரு சிலருக்கு நான் வெளிநாட்டுக்கு போகல, இங்கேயே இருக்கேன், லோக்கல்லே இருக்கேன்னா கூட வெளிநாட்டு கம்பெனில ஏதாவது உங்களுக்கு ஆஃபர் தேடி வரும். அல்லது வெளிநாட்டு கம்பெனில இங்க லோக்கல் பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லையா, அங்க வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் சாதகமாகவும் இருக்கும். அடுத்து வலிகளை கொடுத்த விஷயங்களை வலி நிவாரணமா மாத்துவீங்க. பண பிரச்சனைகளை சரி செய்வீங்க. இன்சூரன்ஸ் பணம் ஒரு சிலருக்கு வரும். மறைந்திருந்த விஷயங்கள் தேடி வரும். லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கும். ஏன்னா 6, 8, 12ஆம் இடம் நேரடியா ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆகுது. அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். திடீர்னு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், திடீர் பண வருமானம் இருக்கலாம். இந்த மாதிரி திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மார்கழி மாதம் விருச்சகராசி என்பர்களுக்கு இருக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.